உலகெங்கும் வாழுகின்ற Semmozhi Nambi Tv நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அருமைக்குரிய நேயர்களே, அரசியல் கூத்துகள் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. தேர்தல் நெருங்க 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 அந்தர்பல்டி ஆகாச பல்டி எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அந்தர்பல்டி ஆகாச பல்டி அடிப்பதிலே யார் முதல் நபர் என்பதிலே போட்டி பாமகவுக்கும் தேமுதிகவுக்கும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதிலே பாமக வெல்லுமா தேமுதிக வெல்லுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதிமுகவுடன் கூட்டணி வைக்கிறேன் என்று பாமக பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். தைலாபுரத்திற்கு சென்று ஏதோ வயதில் பெரியவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு மரியாதைக்குரியவர் என்ற காரணத்தினால் தைலாபுரத்திற்கு அதிமுக சார்பில் சண்முகம், முன்னாள் அமைச்சர் சண்முகம் அவர்கள், சி வி சண்முகம் நேரிலே சென்று பேசியிருக்கிறார். அவர்கள் கூட்டணி சம்பந்தமாக முக்கியமான அதிமுகவில் இருக்கின்ற முக்கியமான தலைவர்களும் பேசியிருக்கிறார்கள். அதற்கு பழனிசாமி அவர்களும் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஏழு இடங்கள் பாமகவுக்கு தருவதும் ஒரு இடம் மேலவைக்கு தருவது என்றும் அவர்கள் முடிவு செய்து, ஆக மொத்தம் எட்டு இடங்கள் பாமகவுக்கு அதிமுக கூட்டணியில் தரப்படும் என்று அவர்கள் முடிவு செய்து அதை அவர்களுக்கு தெரிவித்து விட்டார்கள். பாமக தலைவர் ராமதாஸ் அவர்களும் அகமகிழ்ந்து மெத்த மகிழ்ந்து உள்ளம் குளிர்ந்து உவகையடைந்து சரி என்று சம்மதித்து இருக்கிறார். அதே போல தேமுதிக பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். தேமுதிக அவர்களுக்கு அதிமுக கூட்டணியிலே ஐந்து இடங்கள் தரப்படும் என்று உறுதியளிக்கப்படுகிறது. அவர்கள் ஒரு மேலவை உறுப்பினர் கேட்கிறார்கள், அதை பரிசீலிப்போம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். நிலைமை இப்படி இருக்கின்ற போது உடனே பிஜேபி அவர்கள் தமிழகத்திலே இப்படி இருக்கிற முக்கிய கட்சிகள் எல்லாம் அதிமுகவுடனும் திமுகவுடனும் சென்று விட்டால் நாம் டெபாசிட் வாங்க கூட முடியாது என்ற ஒரு உள்ளுணர்வின் காரணமாக, அச்சத்தின் காரணமாக அதிமுக பழனிசாமி தலைமையில் இருக்கின்ற அதிமுக நம்முடன் கடைசி நேரத்தில் கூட்டணி போடுவார்கள் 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 என்று இலவு காத்த கிளியாக பிஜேபியினர் இருந்தனர். ஆனால் அவர்கள் கடைசி வரை போட மாட்டார்கள் என்றுதான் நினைக்கிறேன். அதனாலே பாமகவை நாம் சேர்த்து கொண்டால்தான் டெபாசிட் வாங்க முடியும், தேமுதிகவை சேர்த்து கொண்டால்தான் டெபாசிட் வாங்க முடியும் என்ற முடிவிலே அவர்களை இவர்கள் கிராஸ் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். பிஜேபி ராமதாஸ் அவர்களையும் தேமுதிகவையும் கிராஸ் செய்கிறார்கள். பிஜேபியிடம் பேசுவதற்கு ராமதாஸ் அவர்களுக்கு விருப்பம் இல்லை. அவருடைய மகன் அன்புமணியிடம் கூப்பிட்டு அவரிடம் பேசுகிறார்கள். வழக்கமாக அவர்கள் தருகின்ற மிட்டாய், அந்த முட்டாயை அன்புமணியிடம் கொடுக்கிறார்கள். அந்த முட்டாயை அவர் நன்றாக சுவை பார்க்கிறார், சப்பி சப்பி சுவை பார்க்கிறார். அது அவருக்கு மிகவும் பிடித்து போயிருக்கிறது, அதனுடைய ருசி. அவர்களுடைய என்ன அவருடைய அந்த மிட்டாயில் இருக்கிறது என்றால், உங்களுக்கு நாங்கள் பத்து சீட்டு கொடுக்கிறோம், பத்தாதற்கு ஒரு எம்பி பார்லிமெண்ட் இல்லை என்றால் லோக்சபாவில் ஒன்று நாங்கள் தருகிறோம், ஆக பதினொன்று, உங்கள் தேர்தல் செலவுக்கெல்லாம் நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்று அவர்கள் மிட்டாய் கொடுத்திருக்கிறார்கள். இது ரொம்ப சுவையாக இருக்கிறது என்று அன்புமணி ஒத்துக்கொண்டார். ஆனால் ராமதாஸ் அவர்கள் பிஜேபியுடன் நாம் கூட்டணி போட்டால் மக்கள் நமக்கு ஓட்டு போட மாட்டார்கள், பிஜேபியை தமிழ்நாட்டிலே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று அவருடைய சிந்தா சித்தாந்தத்தின்படி, அவருடைய அரசியல் அறிவின்படி அவர் எடுத்து சொல்லியிருக்கிறார். ஆனால் அன்புமணி அவர்கள் காலத்திற்கு ஏற்றால் போல் நாம் போய்விட வேண்டும், அவர்கள் பத்து பிளஸ் ஒன்று கொடுக்கிறார்கள், பக்குவமாக எல்லா செலவும் ஏற்றுக்கொள்கிறேன் என்கிறார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்துவிட்டால் மத்தியிலே உங்களுக்கு ஒரு மந்திரி, அந்த மந்திரியை வேற செய்து கொடுத்து இவருக்கு ஆசை வார்த்தையை காட்டிவிட்டார்கள். அன்புமணி பிஜேபியுடன் கூட்டணி போட வேண்டும் என்று அவர் ஸ்ட்ராங்காக இருக்கிறார். இப்படி இருக்கிற நேரத்தில் கட்சியிலே இருப்பவர்கள் சீனியர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை, அவர்கள் வருத்தத்துடன் இருக்கிறார்கள். அதிலே ஒரு சீனியர் இருக்கிறார் மணி என்று. அவர் திமுகவிடம் நான் அப்போதே கூட்டணிக்கு பேச சொன்னேன், நீங்கள் விட்டு விட்டீர்கள், இப்பொழுது அங்கே வந்து விடுதலை சிறுத்தைகள் ஐக்கியமாகி விட்டார்கள், நீங்கள் பேசவில்லை என்று அவர் மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருந்திருக்கிறார். அவரை அன்புமணி திட்டி விட்டதாக தகவல்கள் வருகிறது. ஸோ இப்படி இருக்கையில் ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி பேசிய டீல் மீது செம டீல் தான், நல்லா பேசியிருக்கலாம், பரவாயில்ல பையன், நான் என்னவோ நினைச்சேன், பரவாயில்ல அன்புமணி சரியான டீல் தான் பேசியிருக்கிறார் சொல்லிட்டு அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன, அவங்களுக்கு தேர்தல் செலவுக்கு இன்றைக்கு வண்டி வண்டியாக தர அளவுக்கு ஆற்றல் யாருக்கு இருக்குதுன்னா பிஜேபிக்கு தான் இருக்குது. பிஜேபிக்கு நம்ம ஃபுல்லாக தோத்துட்டா கூட ஏதாவது ஒரு மாநிலத்தில் நமக்கு எம்பி தருவாங்க, அதை வச்சு மந்திரி ஆயிடலாம், பிஜேபி வந்தால் நம்ம மந்திரி ஆயிடலான்ற கனவுலகத்தில் இன்றைக்கு அன்புமணி முடிவெடுத்த பின்னால் உடனே ராமதாஸ் அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அன்புமணிக்கு தன்னுடைய மகனுக்கு நல்ல வாய்ப்பு வருவதை ஏன் நான் தட்டி பறிக்க வேண்டும் என்று மாவட்ட செயலாளர்களை எல்லாம் இன்றைக்கு தைலாபுரத்திற்கு வர சொல்லியிருக்கிறார். மாவட்ட செயலாளரிடம் பேசி அவர் ஒரு முடிவு எடுக்க இருக்கிறார். எப்படியாவது நீங்கள் எல்லாம் ஒத்துழைக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையை பல அரசியல் தந்திரங்களை நாங்களும் போட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். இன்றைய சூழ்நிலையிலே நாம் பிஜேபி ஆதரிப்பதுதான் தந்திரமான முடிவு. ஆகவே நாம் பிஜேபி ஆதரிக்க வேண்டும் என்று அவர் இன்றைக்கு சொல்ல இருப்பதாக தகவல்கள் வருகிறது. ராமதாஸ் அவர்கள் பொதுவாக ஒரு காலகட்டத்திலே அவரை கூட்டணியிலே சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று பாமகவை மற்ற கட்சிகள் திமுக கூட்டணியாக இருந்தாலும் சரி, அதிமுக கூட்டணியாக இருந்தாலும் சரி, ராமதாஸை நாம் அழைத்துக் கொள்ள வேண்டும் அழைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொரு கட்சியும் ஆர்வமாக இருப்பார்கள். ராமதாசும் எட்டி பிடிப்பார், சீட்டு பேரம் பேசுவார், என்னென்னவோ சொல்லுவார். இதையெல்லாம் அவர்கள் பொறுத்துக் கொள்வார்கள். ஆனைக்கு இன்றைக்கு ராமதாஸை சீண்டுவதற்கு ஆள் இல்லாத காரணத்தினால் இன்றைக்கு அவர் பிஜேபியிடம் போய் ஒட்டி கொள்ளலாம் என்று அவர்கள் கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அந்தர் பல்ட்டியை அவர் இன்றைக்கு அடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த பல்ட்டி, அவர் அடித்துக் கொண்டிருக்கின்ற அந்த பல்ட்டி தப்புமா இல்லை தரையிலே விழுவாரா என்பது போக போக தான் தெரியும். ஆனால் பல்ட்டி அடிப்பதிலே இவர் முதலிடத்தில் இருக்கிறார். அதுதான் உண்மை என்று மக்கள் நினைக்கிறார்கள். அதே போல தேமுதிக, தேமுதிகவை எப்படி அவன் அதிமுகவில் பழனி பழனிசாமி அணியில சேர்ந்துட போறான்ட்டு அவங்களோட பேச்சுவார்த்தை பிஜேபியை நடத்துறான். பிஜேபி நடத்தி அவருக்கும் அந்த மிட்டாயை கொடுக்கிறார்கள். அவர் என்ன அஞ்சு கொடுக்கறது, நாங்கள் உங்களுக்கு ஏழு கொடுக்குறோம், ப்ளஸ் ஒரு சீட்டு கொடுக்குறோம், நீங்கள் ஏன் கூட வாங்க மேலவை சீட்டு தரோம், இப்படிலாம் சொல்லி அவங்களுக்கும் ஆசை வார்த்தை சொல்லி அவங்களுக்கு அவருக்கு மிட்டாய் கொடுத்தா இவருக்கு பஞ்சு மிட்டாயாக கொடுத்துட்டாங்க. ஸோ அவர்கள் இன்றைக்கு மயங்கி போயிருக்கிறார்கள். பிஜேபியுடன் கூட்டணி செல்வதற்கு அவர்கள் முடிவெடுத்து இருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. எப்படி பிஜேபி மிட்டாயை சாப்பிட்டு விட்டு இன்னைக்கு மயங்கிய நிலையிலே அந்தர்பல்டி ராமதாசும் அடிக்கிறார், அந்தர்பல்டி பிரேமலதாவும் அடிக்கிறார். இதில் யார் முதலிடம் என்பதை இனிமேல் மக்களாகிய நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எப்படிப்பட்ட அரசியல்வாதிகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் பிஜேபி காரனுக்கு இப்போ கூட அல்லு இல்லை. நாம் ஒன்றுமே இல்லாத பொறுத்த ஏதோ டெபாசிட்டாவது வாங்கலான்றதுனால தான் இவங்கள தேடி பிடிச்சி இன்னைக்கு கூட்டணியில் சேர்க்கிறார்களே தவிர மற்றபடி அவர்கள் வெற்றி பெற்றுகிற முகாந்திரம் எந்த கட்சியை கூட்டணியில் போட்டாலும் அவர்களுக்கு இல்லை, இல்லை, இல்லை என்பது மக்கள் முடிவு செய்து விட்டார்கள் என்று கூறி, அன்புக்குரிய நேயர்களே, நம்முடைய செம்மொழி டிவியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு உதவிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.